வணக்கம் நேயர்களே, இன்று கார்த்திகை மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 2025ஆம் ஆண்டு. இன்றைய நாளிலும் நாட்பலன் பகுதியூடாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். 12 ராசிகளுக்குமான பலன்களை இப்பொழுது நாங்கள் பார்ப்போம். மேஷம் நலம், ரிஷபம் பக்தி, மிதுனம் ஓய்வு, கடகம் பரிவு, சிம்மம் பாசம், கன்னி நட்பு, துலாம் நன்மை, விருச்சிகம் செலவு, தனுசு ஆதரவு, மகரம் வெற்றி, கும்பம் போட்டி, மீனம் பொறாமை. இவை 12 ராசிகளுக்குமான பலன் பகுதியாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இன்றைய சுப நேரமாக பார்ப்போம். காலை 10 மணி 42 நிமிடத்திலிருந்து 12 மணி 12 நிமிடம் வரையில். இன்றைய நாளின் சிந்தனை துளியை நாங்கள் பார்ப்போம். கிராமம் கிராமமாக சென்று மனித குலத்திற்கும் பரந்த இந்த உலகத்திற்கும் நன்மை செய். மற்றவர்களுக்கு முத்தியை வாங்கி கொடுப்பதற்காக நீ நரகத்திற்கு சென்றாலும் நன்மைதான். இது இன்றைய நாளின் சிந்தனை துளி. தொடர்ந்தும் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய வேண்டும். நீங்கள் செய்ய நினைக்கின்ற காரியங்கள் ஒவ்வொன்றும் நல்லவைகளாகவும் வெற்றிகரமாகவும் அமைய எல்லோருக்கும் பொதுவான இறைவனை நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். தொடர்ந்தும் நாளை உங்களை நாட்களின் பகுதியூடாக சந்திக்கலாம். அதுவரையில் எங்கள் தளத்திற்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே.